ஒரு காமன் பாத்ரூமோடு வந்துடும். வீட்டுக்குள்ளேயே வந்துடும் பாத்ரூம். பாத்ரூமோட டைப் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு. கபோர்டு ஒர்க்கோடு வந்துடும் வீடு. வீடு வந்து தனி வீடு. வாடகை வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. வாடகை கொஞ்சம் அதிகம்தான். ஐயர் பங்களாவிலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணலாம். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். தனி வீடு, கிழக்கு பார்த்த வாசல். வாடகை எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா. பைக் பார்க்கிங் இருக்குது. கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.